VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சவுக்கு சங்கர் உங்க எல்லோருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபல யூடியூபர்களில் ஒருவர். அதிலும் குறிப்பாக அரசியல் விமர்சகராக மிக சிறப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிராக குரல் கொடுத்து வரக்கூடிய மிக முக்கியமான யூடியூபர்கள்ல அவர் முதன்மையானவர்களாக இருக்கிறார். அவர் ஒரு காணொலி போட்டாருனாக்க குறைந்தபட்சம் 5 லட்சம் பேர் பார்த்துருவாங்க. அந்த அளவிற்கு ஒரு வலிமையான சேனலை நடத்தி கொண்டு வருபவர் தான். கடந்த ஒரு வார காலமாக அவரை குறித்த எந்த விதமான அப்டேட்ஸும் வரல. அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல, அவருடைய வழக்குகள் என்ன வாயிருக்கிறது என்றும் தெரியவில்லை. அவருடைய சேனலும் இப்பொழுது தற்பொழுது முடங்கி இருக்கிறது. இதுவரைக்கு முன்னாடி வரைக்கும் 2 முறை அவருடைய அலுவலகங்கள் வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய வீடுகள் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இன்றைய வரைக்கும் திருப்பி அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இப்பேற்பட்ட சூழல்ல தன்னுடைய வீட்டிலேயே அலுவலகம் போன்ற சட்டம் செய்துதான் தொடர்ச்சியாக காணொலிகளை சில காலங்களாக வெளியிட்டு வந்தார். மீண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து ஒரு பாருக்கு எதிராக பேசியதாக சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்து, நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்ததாக சொல்லி நிதிஷ் மீது வழக்கு பதிவு செய்து, அப்புறம் வந்து மாலதி அவர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்தது இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறை. சமீபத்துல ஆம்ஸ்ட்ராங் கட்சியை சார்ந்த அந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தெரியும், அவர் கட்சியை சார்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த ஆனந்தன் என்பவர் தற்பொழுது அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து வருகிறார். அவரையும் அவருடைய ஆதரவாளர்களையும் தாக்க முற்பட்டதாக சொல்லி SC/ST வழக்கு சவுக்கு சங்கரின் மீதும் மாலதி நிதிஷ் அவர்களின் மீதும் பதியப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குலையும் இவர்கள் வந்து நீதிமன்றம் போறாங்க. அப்புறம் பல்வேறு வழக்குகளை காரணம் காட்டி நீதிமன்றம் போகும்போது நீதிமன்றம் நீங்கள் ஒருவர் நீங்க எல்லாருமே வந்து குற்றவாளிகளா இருக்கீங்க, நீங்க ஒன்னா உட்காந்து பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில தான் மாலதி நிதிஷ் இவங்க வந்து சவுக்கு சங்கருடன் அமர்ந்து பேசவில்லை, எந்த காணொலியும் அவர்கள் வந்து போடவில்லை. ஏன்னா இவங்க 3 பேரும் குற்றவாளிகள், நீதிமன்றத்தினுடைய பார்வைகளை விசாரணை குற்றவாளிகள். இந்த 3 பேரும் ஒன்றாக அமர்ந்து பேசக்கூடாது. இவர்கள் வந்து தொடர்ச்சியாக காணொலிகள் வெளியிட்டு யாரை விமர்சிக்கிறார்கள் என்றால் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினரை விமர்சிக்கிறாங்க அப்படி என்பதையெல்லாம் இந்த நீதிமன்றம் குறிப்பிட்டு நீங்க உங்களுடைய ஜாமீனை நீங்க தவறாக பயன்படுத்துறீங்க, உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி தான் ஜாமீன் வாங்கிட்டு போனீங்க, ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக காணொலி எல்லாம் பதிவிடுறீங்கன்னு நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறது. காவல்துறை தரப்பும் இந்த மாதிரி இவ்வளவு காணொலி வெளியிட்டு இருக்காருங்க, ஆனா உடம்பு சரியில்லைன்னு தான் கேட்டுட்டு போனாரு, ஆனா போன அன்னைக்கே வீடியோ போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் உடன் சொன்ன போதுதான் நீதிமன்றம் என்ன பண்ணுதுனாக்க, நீங்க 3 பேரும் அமர்ந்து பேசக்கூடாது, தொடர்ச்சியாக அந்த எதிர்த்தரப்பு சாட்சிகளை மிரட்டும் விதமாக நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு தடை விதித்ததால் தான் நிதிஷும் மாலதியும் தொடர்ச்சியாக சவுக்கு சங்கருடன் அமர்ந்து அந்த அரசியல் அரட்டை நிகழ்வுல அவங்க கலந்துக்கல. இப்படிப்பட்ட சூழல் அவர் என்ன பண்ணாருனாக்க, சரி ஹேங்கருக்கு வேற ஆளு கிடையாது, இவர் தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து பேசியிருக்கலாம், ஆனால் அவர் வந்து ஹேங்கர் இருந்தா இன்னும் சிறப்பாக பேச முடியும் என்பதால அவர் என்ன பண்றாருனாக்க, அவர் அலுவலகத்திலேயே வேலை செய்யக்கூடிய அந்த எடிட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள ஆங்கராக, அதாவது மாலதி நிதிஷ் இருக்கக்கூடிய இடத்துல அவர் வந்து ஆங்கராக அந்த எடிட்டர்ஸ் 2 பேரை உட்கார வச்சு முதல்ல பேசினாரு. அப்படி பேசின உடனே அடுத்த நாளே அந்த 2 பேர் மீது வழக்கு. ஏன்னா காவல்துறை வழக்கு பதிவு பண்ணும் போது சவுக்கு, நிதிஷ், மாலதி மற்றும் சவுக்கு மீடியாவில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் சொல்லிட்டு எல்லாரும் மேலேயும் அந்த ஊழியர் மற்றும் ஊழியர்கள்னு சொல்லி வழக்கு வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கு. அதனால அந்த அவங்க போய் உக்காந்தாங்க இல்லைங்களா, எடிட்டர்ஸ் போய் சும்மா ஆங்கருக்கு உக்காந்தாங்க இல்லைங்களா, அதனால அவங்க பேரே நேரா எழுதிட்டாங்க. அதாவது மற்றும் ஊழியர்கள்னு போட்டது அந்த ஆபீஸ்ல இருக்க எல்லாரையும் கணக்குன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மீதும் புதிய வழக்கு போட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் விலகினாங்க. அதன் பிறகு இன்னும் ரெண்டு பேரை உட்கார வச்சு திரும்ப பேசினார் சவுக்கு சங்கர். அந்த மீண்டும் வேறொரு இரண்டு நபர்கள் உட்கார்ந்தாங்க இல்லைங்களா, அவங்க மீது மீண்டும் காவல்துறை வழக்கு, அவர்கள் மீதும் வழக்கு பதிவு பண்ணி அவங்களையும் உட்கார வச்ச உடனே சவுக்கு சங்கர் தனித்து விடப்பட்டு விட்டார். சவுக்கு சங்கரால் வேறு மேற்கொண்டு பேச முடியவில்லை. ஏன்னா எடிட்டர்ஸ் அவங்க தான். இவர் வீடியோ வந்து பேசலாம், ஆனா அதை எடிட் பண்ணி கொடுப்பது யாரு சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எடிட் பண்ணுவதற்கு ஆளு கிடையாது, ஹேங்கர் உட்காந்து கேள்வி கேட்பதற்கு ஆளு கிடையாது. இப்படிப்பட்ட சூழல்ல நீதிமன்றத்திலும் வழக்கு இருக்கிறது. நீதிமன்றத்திலும் பல கேள்விகள் கேட்கிறாங்க. நீங்க உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிதானே நீங்கள் ஜாமீன் வாங்குனீங்க, இப்ப என்ன நீங்க தொடர்ச்சியாக காணொலிகளை வெளியிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதிர்த்தரப்பு சாட்சிகளை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி நீதிமன்றமும் கண்டித்திருக்கிறது. அதனால்தான் சவுக்கு சங்கர் அவர்கள் மொத்தமாக முடங்கிவிட்டார். எந்த ஒரு குரலும் எழுப்பாமல் பேசாமல் அமைதியாகிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது இந்த விஷயங்களை பற்றி ஒரே ஒரு செய்தி கூட நீங்க சமூக வலைதளங்கள்லயோ அல்லது முதன்மை ஊடகங்களிலோ பார்த்திருக்க முடியாது. ஏனென்றால் இந்த திமுக அரசு எந்த அளவிற்கு ஒரு சர்வாதிகார அரசு என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. திமுக அரசு எல்லா ஊடகத்திலும் சொல்லிடுச்சு, அவனை பத்தி நியூஸ போடாத, அவனை பத்தி நியூஸ போடாத. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் அவர் சேனல்ல வீடியோ போட முடியல, அந்த ஹேங்கர்ஸ் எல்லாம் உட்காந்து நிதிஷும் மாலை அவங்களும் பேச முடியல. இப்படிப்பட்ட சூழலை சரி வேற சேனல்ல போய் பேசலாம் அப்படின்னா கூட இந்த காவல்துறையினர் எல்லா சேனலுக்கும் மிரட்டுறாங்க. இந்த பெண் நிறுவனம் திமுக நிர்வாகிகள் திமுகவினர் எல்லாத்தையும் மிரட்டுறாங்க, எல்லா சேனலையும். சவுக்கு மாலதி இன்டர்வியூ எடுக்காதீங்க, நிதிஷை கூட்டு இன்டர்வியூ எடுக்காதீங்க, அவங்களா இன்டர்வியூ கொடுக்க வரேன் அப்படின்னா கூட எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இந்த திமுகவினுடைய பெண் நிறுவனம் ஒவ்வொரு யூடியூப் சேனலையும் மிரட்டுறாங்க. இந்த திமுகவினுடைய அறிவாலய கும்பல் ஒவ்வொரு யூடியூப் சேனலையும் மிரட்டுறாங்க. இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கக்கூடாது, இவங்க மூணு பேரையும் இன்டர்வியூ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவர்கள் சவுக்கு மீடியாவில பேச முடியவில்லை என்றாலும் கூட வேறொரு ஊடகத்தில் போய் இறங்கி பேசாததற்கு காரணம் இதுதான். எல்லா ஊடகங்களையும் மிரட்டுறாங்க, சவுக்கை பத்தி நியூஸ் போடக்கூடாது, இவர்களை கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா மீடியாக்களையும் எல்லா யூடியூப் சேனல்களையும் மிரட்டி கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. சரி, இவங்க தான் பேசக்கூடாது, இவங்களை கூப்பிட்டு தான் இன்டர்வியூ எடுக்கக்கூடாது, இவங்களை பத்தி வேற யாராவது பேசலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம லியோ தெரியும், இதற்கு முன்பு சவுக்கு மீடியாவில் வந்து நெறியாளராக வேலை பார்த்த லியோ அவரு என்ன பண்ணாருனாக்க சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதாகவும் சவுக்கு மீடியாவுக்காக குரல் கொடுப்பதற்காகவும் பல்வேறு யூடியூப் சேனல்கள்ல அமர்ந்து அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். இன்றைக்கு அந்த லியோவை காவல்துறை கைது செய்து விட்டது.
நேத்தே கைது பண்ணிட்டாங்க. நேத்தே கைது பண்ணிடுச்சு காவல்துறை. எதற்காக என்றால் பழைய வழக்கு. இவர் ஏற்கனவே சவுக்கு மீடியாவில வேலை செஞ்சார்ல, அப்போ சவுக்கு சங்கர் கூட இருக்கும் பொழுது இவர் மீது போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்குல இப்ப கைது பண்ணிருக்கு. ஏன் இப்ப கைது பண்ணணும்? ஏன்னா சவுக்கு குரலை முடக்கியாச்சு, அவங்கள வேற எந்த சேனலுக்கும் போய் வீடியோ கொடுக்காத மாதிரியும் முடக்கியாச்சு. இப்பேற்பட்ட சூழல்ல லியோ இவரு சவுக்குக்காக பேசுறாருல்ல, அப்ப இப்பதான் பழைய வழக்கை தோண்டி எடுக்கிறானுங்க. தோண்டி எடுத்து இவனையும் பிடிச்சி உள்ள போடு, இப்ப எவன் உனக்கு ஆதரவா பேசுறான்னு நான் பாக்குறேன், சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எவன் பேசுறான்றத நான் இப்ப பாக்குறேன் அப்படின்ற ஒரு அதிகார மமத போதையில் இந்த ஸ்டாலின் அரசு இத்தகைய அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு லியோ அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த லியோ கைது செய்யப்பட்ட விஷயத்தை கூட பேசுவதற்கு மற்ற யூடியூப் சேனல்களோ முதன்மை ஊடகங்களோ அஞ்சி நடுங்குகிறது. ஏனென்றால் அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன், அவ்வளவு அழுத்தத்தை இந்த திமுக அரசு இந்த யூடியூப் சேனல்களுக்கும் ஊடகங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது. சரி, இவர் தான் லியோ பரவாயில்லைங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து லியோ வந்து அந்த நன்றி விசுவாசத்தை விடாத நபராக இருக்கார். savukku media அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது, சவுக்கு சங்கர் ஒரு அடையாளத்தை கொடுத்தார். அந்த நன்றி விசுவாசத்துக்காக சவுக்கு மீடியாவுக்காகவும் சவுக்கு சங்கருக்காகவும் இவர் வந்து வெளியில ஒரு 4 பேர்கிட்ட பேசினாரு. பேசினதால இன்றைக்கு அவரும் கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறார். இதுல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படிப்பட்ட நண்பரை மட்டும் பக்கத்திலேயே சேர்த்து கொள்ளாதே அப்படின்னு ஒரு நண்பர் இருந்தார் என்றால் அதற்கு சமகால உதாரணமாக ஃபெலிக்ஸ் ஜெரால்ட நாம காட்டலாம். அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ அவர்கள் வந்து அதிகம் யூடியூப் சேனல்ல வந்து அதிக வீடியோ சவுக்கு சங்கர் யார் கூட பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கூட, அப்புறம் மாதேஷ் கூட பண்ணிருப்பாங்க. மாதேஷ் கூட பண்றதை கூட நிறுத்திட்டாரு. ஆனால் கடைசி வரைக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கூட தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் அவர்கள் காணொலிகள் நிறைய பதிவிட்டு கொண்டு இருந்தார். நிறைய காணொலிகளை வந்து போட்டுக்கிட்டு வந்தாரு சவுக்கு. அப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் சவுக்கு சங்கருக்கும் நெருங்கிய உறவுகள் இருக்கு, நெருக்கமான நண்பராக அவர்கள் இருந்து வருகிறார்கள். இவர் என்னைக்கு போய் தாவேகாவில போய் சேர்ந்தாரோ, எப்படி இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்னைக்கு தாவேகாவில போய் சேர்ந்தாரோ அன்னைக்கே சவுக்கினுடைய முதுகில் குத்த ஆரம்பித்து விட்டார். இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேசிட்டு இருப்பாருன்னா, சவுக்கு சங்கர் கரெக்டான ஆளுங்க, சவுக்கு சங்கர் காசெல்லாம் வாங்க மாட்டாருங்க, சவுக்கு சங்கர் வந்து பொய்யான தகவல் சொல்ல மாட்டாருங்க அப்படின்னு பேசிக்கொண்டு வந்த இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கடைசியாக அவருடைய ரெட்பிக்ஸ் சேனல்ல அவருடைய மகளுடன் உட்கார்ந்து அவர் பேசும்போது என்ன தெரியுமா சொல்றாரு, சவுக்கு சங்கர் தவெக பத்தி சொல்றதெல்லாம் பொய்யான தகவலுங்க, அவர் வந்து பொய்யான தகவலை எடுத்து வச்சு நம்ம மேல தவெக மேல அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காருங்க, அவரெல்லாம் ஒரு ஆளாங்க அப்படின்ற ரீதியில ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசி வச்சிருக்காரு. கடைசியா ஒரு வாய் எப்படியெல்லாம் பேசுகிறது என்பதற்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு உதாரணம். அப்போ தாவேகாவில போய் ஒருத்தன் சேர்ந்துட்டாலே அவன் ஒரு மிகப்பெரிய தவிட்டு தற்குறியாக மாறிவிடுவான் என்பதற்கு இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு உதாரணம். அப்போ ஒரு முதுகுல குத்துறதுன்னா இதுதான். இப்போ லியோவாது ஒரு நன்றி விசுவாசத்துக்காக ஆதரவா பேசினார். ஆனா யார் சவுக்கு சங்கரால அதிக அளவு சப்ஸ்கிரைபர் பெற்றாரோ, சவுக்கு சங்கருடன் பேசி அதிக பணம் சம்பாதித்தானோ அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இன்னைக்கு சவுக்கு சங்கரின் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறான்.
இதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசக்கூடாது என்று அனைத்து யூடியூப் சேனல்களையும் ஊடகங்களையும் இந்த திமுக அரசு மிரட்டி கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களை இன்றைக்கு கைது செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாலதி, நிதிஷ், அப்புறம் சவுக்கு சங்கர் இவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எல்லாம் போட்டு பல வழக்குகளை போட்டு நீதிமன்றம் வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டு இன்றைக்கு அவர்களை முடக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு savukku media முடங்கி கிடக்கிறது. நாங்கள் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அரசினுடைய ஆளும் அரசினுடைய தவறுகளை ஒருவன் எதிர்த்து பேசுகிறான் என்பதற்காகவே அவர்களை நீங்கள் ஒடுக்குகிறீர்கள் என்றால் அதற்கான தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள். நன்றி.